அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக மட்டுமே பேசுகிறேன். என் அன்பு பிள்ளையே, நீ மிகுந்த மன அழுத்தத்திலே இருக்கிறாய். ஏன் இந்த மன அழுத்தம் உனக்கு வருகிறது? சரி, உனக்காக அப்பா ஒரு உபாயம் சொல்லுகிறேன். ஆரா என்று சொல்வார்கள் அல்லவா, நீ கேள்விப்பட்டிருப்பாய். அந்த ஆரா மற்றும் சக்ரா, இதன் மூலமாக உன்னுடைய மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய நல்ல வழியை அப்பா உனக்கு நான் சொல்லித் தருகிறேன். சரியா? கொஞ்சம் கவனமாக காது கொடுத்து கேள். அல்லாஹ் மாலிக், அல்லாஹ் மாலிக், கடவுளுடைய குழந்தை நீங்கள், என்னுடைய குழந்தைகள். உங்கள் வாழ்க்கையிலே அமைதி மற்றும் ஆனந்தத்தை பெற அப்பாவுடைய அருளை உணர்வதற்கு சிறிய பயணம் நீ மேற்கொள்ள இருக்கிறாய். அதையே ஆங்கிலத்தில் உனக்காக சொல்லுகிறேன். Allah Malik. My children, let us take a small journey to feel my grace for peace and joy in your life. தமிழிலே சொல்கிறேன். நம்மை சுற்றியுள்ள ஆரா, நம்மை சுற்றி இருக்கிற ஆரா உன்னுடைய எண்ணங்களின் பிரதிபலிப்பு. இதை சுத்தமாக வைத்திருக்கும் செயல்பாடு மற்றும் மன அழுத்தத்தை நீக்கும். அதே போல உன்னுடைய உடலின் சக்கரங்களை ஒன்றிணைக்கும் தியானமாக இது அமையும். வாழ்க்கையிலே சக்தி மற்றும் அமைதியை அளிக்க வல்லது இது. இதோ ஆங்கிலத்தில் உனக்காக சொல்லுகிறேன். Our aura reflects our thoughts and emotions. Cleansing it helps reduce stress. Similarly, aligning the chakras of our body through meditation brings strength and peace to life. சரியா? தமிழிலே சொல்லுகிறேன். இப்போது ஒரு நிமிடம் தியானத்தை மேற்கொள். உன்னுடைய மூச்சை கவனி. நீ சுவாசிக்கின்ற பொழுது அல்லாஹ் மாலிக் என்று மனதளவிலே சொல்லிக் கொண்டு வா. அப்படியே சொல்லிக் கொண்டு வா. இதை 3 முறை சொல்லிக்கொண்டே இரு. உன்னுடைய உடல் மற்றும் மனம் அமைதியாக மாறும். கவனமாக மன ஒருமைப்பாட்டோடு இதை செய், பலன் கிடைக்கும். இதையே ஆங்கிலத்தில் சொல்கிறேன். Take a moment to meditate. Focus on your breath. As you inhale, mentally say Allah Malik. Repeat this 3 times. Your body and mind will feel calm.
இதை தமிழிலே சொல்லுகிறேன். என் அன்பு பிள்ளைகளே, வாழ்க்கையிலே எந்த விதமான சிரமம் வந்தாலும் அது தற்காலிகம், தற்காலிகம். அல்லாஹ் மாலிக்கினுடைய அருள் உங்களை வழிநடத்துகிறது. நம்பிக்கை வை, நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னோடு இருக்கிறேன். This is by English. My children, no matter the challenges you face in life, they are temporary. Allah Malik's grace is guiding you. Trust me, I am always with you. I am always with you. Allah Malik உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாக மாற்ற என்னுடைய ஆசிகள் என்றும் உங்களோடு இருக்கிறது. இந்த தியானத்தோடு உன்னுடைய தினசரியை தொடங்கிக் கொண்டே வா. உனக்கு வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். This is English. Allah Malik, my blessings are always with you to light up your life. Begin your day with this meditation and success will surely follow. இந்த என்னுடைய தியான உரையை நீ பார்த்து அதை மெதுவாக உன்னுடைய மூச்சை இழுத்து கவனித்து மூச்சிலே கவனம் செலுத்தி உன்னுடைய சக்கரங்களிலே கவனத்தை வைத்து தினம் தினம் இந்த உன்னுடைய மன அழுத்தம் போக்கும் விதமாக, மன அழுத்தத்தை போக்கும் விதமாக இதை நீ செய்து வந்தால் அப்பா சொல்லியபடி அப்படியே உனக்கு பலிக்கும். உன்னுடைய மனம் அது திடம் பெறுகிற பொழுது, திடமாக இருக்கிற பொழுது உன்னுடைய உடல் நலமாக இருக்கும். உடல் நலமாக இருக்கும் பொழுது, உள்ளமும் உடலும் நலமாக இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக வாழ்க்கையும் நல்ல விதமாக அமையும். நீ மட்டுமல்ல, இதோ நான் சொன்ன இந்த முறைகளை நீ கடைபிடித்து வந்தால் நீ மட்டுமல்ல, உன்னை சார்ந்தவர்கள், அது மட்டுமல்ல, இந்த சமுதாயம் கூட உன்னால் நலம் பெறக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஊரிலேயே நீ ஒரு சுடர் விளக்காக ஒளிவாய், மிளிர்வாய், மிளிரப் போகிறாய். உனக்காக நான் வந்து கொண்டே இருக்கிறேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.